இப்ப நான் சொல்லுதனே, அல்குர்ஆன் ஓதுவதின் ஓதுவதற்கு கிடைக்கக்கூடிய நன்மையை விட மௌலிது ஓதுவதற்கு எல்லையில்லாத நன்மை கிடைக்கும்ன்றதை நான் சொல்லுதேன். இப்ப.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் மைதீன் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இதில் வந்து மேலே ஒரு ஆடியோ போட்டிருக்கேன். அது நிஸ்வர் பாதிபி என்று சொல்லக்கூடிய ஒரு மௌலவி வந்து ஒரு செய்தி சொல்கிறாரு. இது எனக்கு ரொம்ப மனசு உறுத்தலாக இருக்குது, இது சம்பந்தமாக மார்க்க அடிப்படையில் விளக்கம் தாங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க. அதில் அந்த நிஸ்வர் பாதிபி என்று சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாரு அப்படின்டா, முதல்ல இந்த யார் இந்த நிஸ்வர் பாதிபி அப்படின்ட்டு நீங்கள் முதல்ல விளங்கிக்கிற இந்த தளத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். இப்போ கடந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு மூணு நாள் விவாதம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தி எட்டு நிமிஷம் ஒரு ஆடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த மீலாது விழா சம்பந்தமாக, மீலாது விழா கொண்டாடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா, ஆதாரம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற தலைப்பு நடந்த விவாதத்துல படுதோல்வி அடைஞ்சு போனார். எந்த ஒரு ஆதாரத்தையும் குர்ஆன் ஹதீஸிலிருந்து காட்டாமல் முழுக்க முழுக்க என்னது உளறல்களையும் சம்பந்தமில்லாத ஆதாரத்தை வச்சு பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பதிவோட போட்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக. அதுபோக இவர் வந்து இது சம்பந்தமாக நம்மள்ட்ட வந்து இந்த இதே மாதிரி இந்த பராத் இரவு சம்பந்தமாகவும் நம்ம இவரோட நம்ம நேரடியாக நம்ம பேசியிருக்கிறோம். அதுலேயும் எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்டாம பலவீனமான செய்திகளை கொண்டு வந்து வச்சு அல்பா அல்பானிய இவங்க ஏத்துக்குருவாங்க, அல்பானி சொல்லிட்டு நம்பிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பலவீனமான செய்தி அல்பானி சொன்னாருன்னு கொண்டு வந்தாங்க. அதையும் நம்ம என்ன செஞ்சோம், முறியடிச்சோம். அந்த விவாதமும் நம்மளுடைய தளங்கள்ல நம்ம போட்டிருக்கிறோம். இதுக்கு இந்த தளத்துல இருக்கக்கூடியவங்க அறிந்திருப்பீங்க. இப்ப இதுல என்ன சொல்றாருண்டா, அதாவது அல் குர்ஆனை ஓதுவதை விட மௌலுது ஓதுவதற்கு அதிகமான ஏராளமான எண்ணில் அடங்காத நன்மை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இவர் இந்த வார்த்தையை சொல்றாரா இல்லையா, இந்த ஒரே ஒரு காரணத்திற்காகவே அந்த மௌலிது கிதாபுகள் அனைத்தையும் தீய வச்சு கொளுத்தப்பட வேண்டும். ஏண்டா மௌலிது கிதாபு என்பது எவனோ எழுதிய ஒரு செய்தி, எவனோ எழுதிய ஒரு பாட்டு. இந்த பாட்டுக்கு வந்து அல்லாஹ்வுடைய வேதத்தை விட ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை விட கூடுதலான ஏராளமான எண்ணில் அடங்காத நன்மை கிடைக்கும்னு ஒருத்தன் சொல்லுவானேயானால் அவனுக்கு இஸ்லாத்திற்குமே முதல்ல சம்பந்தம் இல்லைங்கிற அளவுக்கு உள்ள விஷயம். குர்ஆனை பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்விடமிருந்து வரப்பட்ட செய்தி. இதுல ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை இருக்கிறது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. லா கூலு அலிஃப்லாம் மீம் ஹர்ஃபுன் வ அலிஃபுன் ஹர்ஃபுன் வ லாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து கிடையாது. அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து, ஒவ்வொன்றுக்கும் பத்து பத்து நன்மை இருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொன்னாலே, அல்ஹம்துன்னு சொன்னாலே ஐம்பது நன்மை, அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா பாத்துக்கிறீங்க நீங்க, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. இப்ப பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படின்னா ஒரு பத்தொன்பது எழுத்து தெரிஞ்சாக்க நூத்தி தொண்ணூறு நன்மை கிடைச்சிடும். அப்ப குர்ஆன் முழுவதும் ஓதக்கூடிய நேரத்துல வந்து குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்துல எவ்வளவு நன்மைகள் தர்றான் அல்லாஹ். அதே மாதிரி குர்ஆனை யார் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு வந்து மறுமை நாள்ல அது பரிந்துரை சிபாரிசு செய்யும், பரிந்துரை செய்யும் அப்படின்னு இருக்கிறது. அதே மாதிரி குர்ஆனை யார் சரளமாக ஓதுகிறார்களோ அவர்கள் சங்கைக்குரிய வானவர்களோடு இருப்பார்கள். குர்ஆனை யார் தட்டு தடுமாறி ஓதுறாங்களோ அவர்களுக்கு இருபது நன்மை இருக்குங்கிறாங்க. சாதாரணமா ஓதக்கூடிய நேரத்துல ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதணுமே என்று ஓதக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு எழுத்துக்கு இருபது நன்மை இருக்குதுங்கிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
எவனோ எழுதிய ஒரு பாட்டு, அட்ரஸ் இல்லாதவன் எழுதுனது, இன்னாருன்னு பேர் இல்லாதவன் எழுதுனது, ஒரு பாட்டு புஸ்தகத்தை உட்கார்ந்து படிச்சமையானால் அதுக்கு வந்து எண்ணில் அடங்காத நன்மை இருக்கு, அந்த குர்ஆனை விட கூடுதலாக நன்மை கிடைக்கும்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப இவர்களுக்கு என்ன மார்க்கத்தை தான் படிச்சாங்க இவங்க? இந்த ஒரு காரணம் போதும் இந்த மௌலிது கிதாபுகளை தீய வச்சு கொளுத்துவதற்கு, இஸ்லாத்தை விட்டு அப்புறப்படுத்துவதற்கு, இந்த பூமியை விட்டு அப்புறப்படுத்துவதற்கு இந்த ஒரு காரணம் போதும் இந்த மௌலிது பாடல்கள். ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடியதற்கு நன்மை இருக்கிறது. அதன் ஸலவாத்து சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரை செய்வார்கள் இருக்கிறது. இவங்க எழுதின கிதாபுல, இவங்க எழுதி வச்சிருக்கிற மௌலிது கிதாபுல ஸலவாத்தா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எழுதி வச்ச கிதாபுல வந்து ரசூலா சொன்ன வழிமுறை அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கிடையவே கிடையாது. ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஅத்தின் பாங்கு சொல்வாரேயானால் அவர் சொல்வதை போல நீங்களும் சொல்லுங்க. அந்த லாஹுல வலா குவத்த இல்லா பில்லா, அந்த ஹையால சலா ஹையால் அது சொல்றாங்க. அப்படி சொல்லிவிட்டு என் மீது ஸலவாத்து சொல்லி எனக்காக யார் வசீலா தேடுகிறார்களோ அவர்களுக்கு நான் பரிந்துரை செய்வேன்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை என்பது இங்கதான் வருகிறது. பாங்கு சொல்லும் போது சொல்லிவிட்டு அதற்கு வந்து செலவாத்துக்கு பின்னாடி செலவாத்துன்னு சொல்லிவிட்டு அதற்கடுத்து யார் எனக்கு அந்த வசீலா என்ற ஒரு பதவி, அல்லாஹ் எனக்கு ஒரு உயர்ந்த இடத்துல என்னை எழுப்புவதாக சொல்லியிருக்கிறான், அது நீங்க எல்லாரும் என்னுடைய உம்மத்துகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்க, அந்த கோரிக்கையை வச்சு எனக்கு அது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு உதவி செய்யுங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எனக்காக இது இது யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு நான் பரிந்துரை செய்வேன்னு சொல்றாங்க. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரை செய்வார்கள். யாருக்கு பரிந்துரை செய்வார்கள் என்றால் படுபாவிகளுக்கு தான் பரிந்துரை செய்வார்கள். அது இந்த விஷயங்களை தவிர அந்த செலவாத்து சொன்னவங்களுக்கு பரிந்துரை இருக்கிறது. அது போக இல்லாத பரிந்துரைகள்லாம் யாருக்குண்டா படுபாவிகள், ஆக அடித்தட்ட அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்கள். குர்ஆன் யாருக்கு வந்து நரகம் உறுதியாகி விட்டது என்று சொல்கிறதோ அவர்களை தவிர இருக்கக்கூடிய மற்ற பாவிகளுக்கு தான் ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரையும் இருக்குதே ஒழிய, இவங்க எவனோ எழுதின மௌலுது கிதாபை படிச்சுக்கிட்டு எண்ணில் அடங்காத நன்மை கிடைக்கும், அவ்வளவு நன்மை கிடைக்கும், இவ்வளவு நன்மை கிடைக்கும்னு சொல்றாங்களே, இதுவே முற்று முழுதாக வழிகேடு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த மௌலிதி கிதாபு எவனோ அட்ரஸ் இல்லாதவன் எழுதுனது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளணும். அதுல எவ்வளவு பெரிய கருத்துகள் வந்தாலும் மனித கருத்துகள், குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய கருத்து. இன்னும் சொல்ல போனா ஹதீஸை படிக்கக்கூடிய நேரத்துல கூட ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை கிடையாது. ஹதீஸை அமுல்படுத்தினா நன்மை இருக்கே ஒழிய ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த செய்தி இருக்கு, அதுவும் வஹீயின் அடிப்படையில் சொன்ன செய்தி தான். அதை நம்ம படிக்க ஹதீஸை படிக்கிறோம். புகாரில இருக்கக்கூடிய ஏழாயிரத்தி சில்லற ஹதீஸை படிக்கிறோம், முஸ்லீம்ல இருக்கக்கூடிய ஐயாயிரத்தி சில்லற ஹதீஸை படிக்கிறோம். ஹதீஸை படிக்கிறதுல நன்மை கிடைக்குமா? அதுக்கு கூட நன்மை கிடையாது. அதை அமுல்படுத்தினமே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்பதற்காக அதை செயல்படுத்தினமையானால், அமுல்படுத்தினமையானால் அப்பதான் நன்மை கிடைக்குமே ஒழிய படிக்கிறதுனால நன்மை இல்லை. அது துவா சொல்லி தந்திருக்காங்களா இல்லையா? தூங்கும் போது ஓதுற துவா, அந்த அந்த மாதிரி துவாக்கள் இருக்கு, அதுக்கு நன்மை இருக்கிறது. அதை நம்ம ஓதக்கூடிய நேரம் தூங்கும் போது அந்த துவா ஓதுறோம், அந்த அதுக்கு நன்மை இருக்கிறது. மற்றபடி ஹதீசுகளை படிக்கிறதுனால நன்மை இருக்கான அதுக்கே நன்மை இல்லை. இது ஒரு மனுஷன் எழுதுனா எவன்னு தெரியாத யூதனால் உண்டாக்கப்பட்ட, யூத கிறிஸ்தவர்களால் உண்டாக்கப்பட்ட, இஸ்லாத்தை குழி தோண்டி புதைப்பதற்காக உண்டாக்கப்பட்ட, ரசுல்லா பேராலேயே ரசுல்லாவுடைய கொள்கையை குழி தோண்டி புதைப்பதற்காக உண்டாக்கப்பட்ட எவனோ எழுதின ஒரு மௌலுது புஸ்தகத்தை உட்கார்ந்து படிக்கிறது என்பது குர்ஆனை விட கூடுதல் நன்மை கிடைக்கும் என்று சொல்வது முழுக்க முழுக்க வழிகேடு. இதுவே ஒருத்தர் இஸ்லாத்தை விட்டு அப்புறப்படுத்தி விடும் என்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாரதூரமான விஷயம் என்பதை என்ன செய்ய விளங்கிக் கொள்ள வேண்டும்.